தமிழர்கள்னாலே அலர்ஜி சென்டர்ல ஆள்றவங்கன்னு சொல்றோம் சென்டர்ல யார் ஆள்றா காங்கிரஸ் நீங்க தானே கேட்டீங்க வச்சுக்கோங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் தமிழ்நாட்டிலிருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க டீலிமிடேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் வீட்டுல கேள்வி பாக்குறீங்க தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார் ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார் பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார் பார்த்து சார் பார்த்து செய்யுங்க சார் தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சிட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள்தான் உங்களுடைய அரசியலுக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க